அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Saudi Tamil வலை மூலமாக பல தகவல்களை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதில் இன்றைய காணொளியில் இலவசமாக ஒரு பேன் கார்டு எப்படி பெறுறது. இப்போ பேன் கார்டை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்தியாவில் எல்லா விஷயங்களுக்கும் அந்த பேன் கார்டு கேட்குறாங்க. அந்த பேன் கார்டு எடுக்கிறது மக்களுக்கு வெகு சிரமமாகவே இருக்கிறது. பெரும்பாலும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்க இந்த பேன் கார்டு எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருக்குறாங்க. அந்த கஷ்டத்தை போக்குவதற்காகத்தான் இந்த தகவல். ஒரே நிமிடத்தில் நீங்கள் பேன் கார்டு அப்ளை செய்து இலவசமாக எந்தவித கட்டணமும் இன்றி பெறுவது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போவோம். நீங்கள் எப்படி உங்களுடைய பேன் கார்டை வந்து டவுன்லோட் பண்ணி எடுக்கிறது அப்படின்னா, நீங்கள் வந்து கூகுளுக்குள்ளாடி போங்க. கூகுளுக்குள்ளாடி போய் இதே போல் இ ஃபில்லிங் பேன் கார்டு அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். அப்படி டைப் பண்ணிங்கன்னா பல டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு காட்டும். அதில் வந்து நீங்கள் இந்த பேன் கார்டு அப்ளை பண்ண அதே அந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போங்க. அதில் உள்ளே போனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த டிஸ்பிளே ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா get new PAN, check status, download PAN அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பேன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே இந்த டிஸ்பிளே ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்டு உங்களுடைய ஆதார் எண் கொடுங்க. அதுக்கு பிறகு கீழே உள்ள கேப்சா கோடை அடுத்த கட்டத்தில் கொடுங்க. கொடுத்து சப்மிட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் எண் எந்த ஃபோன் நம்பரில் இருக்கிறதோ அந்த ஃபோன் நம்பருக்கு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை நீங்கள் இந்த கட்டத்தில் கொடுங்க. கொடுத்து சப்மிட் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு பேஜ் உங்களுக்கு காட்டும். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் டவுன்லோட் அதில் காட்டும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பிடிஎஃப் வடிவத்தில் என்ன செய்யும், டவுன்லோடு ஆகிரும். இப்போ இந்த பிடிஎஃப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது பாஸ்வேர்டு கேட்கும். இப்போ நீங்கள் பாஸ்வேர்டு கட்டுறோன்னா பயந்துராதீங்க, அது வேறு ஒன்றும் இல்லை, உங்களுடைய date of birth date of பர்த்தை பாஸ்வேர்டாக நீங்கள் அடிக்கணும். இப்போ உங்களுக்கு என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கிறதோ அதை வந்து வரிசையாக வரிசை நேர் எண்ணாக அடிக்கணும். அதாவது எந்தவித இதுவும் இடையில கொடுக்காம நம்பரை மட்டும் அடிக்கணும். ஃபஸ்ட்டு உங்களுடைய நாள், இப்போது ஏழாம் தேதி அப்படின்னா ஜீரோ ஏழு, மாதம் வந்து அஞ்சாம் மாதம் அப்படின்னா ஜீரோ அஞ்சு, அப்புறம் உங்களுடைய அந்த வருடம் எத்தனை வருடம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து டைப் பண்ணணும். அந்த பாஸ்வேர்டை நாம் வந்து எப்படி அடிக்கிறது, பாஸ்வேர்டு கொடுக்குறது அப்படிங்கிறத இந்த டிஸ்பிளேயில் கொடுத்துருக்குறோம். அதே போல் உங்களுடைய பாஸ்வேர்டை நீங்கள் டைப் பண்ணி அதில் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுடைய pan card ready ஆயிரும். அதை நீங்கள் என்ன செய்யலாம், பேன் கார்டாக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கிறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்து ஒரு தகவலோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.